தாய்லாந்துல நாய்களோட வளர்ந்த 8 வயது சிறுவன் மனிதர்களிடம் பேசாம குரைத்த சம்பவம் எல்லோரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கு. சிறுவனுடைய தாயும் அண்ணனும் போதைக்கு அடிமையானதால அவரை பள்ளிக்கு அனுப்பாம பராமரிக்காம இருந்திருக்காங்க. இப்போ இந்த சம்பவம் வெளிவந்த நிலையில குழந்தைகள் பாதுகாப்பு இல்லத்துல ஒப்படைக்கப்பட்டிருக்காரு அந்த சிறுவன். அங்க பராமரிப்பும் கல்வியும் வழங்குவதாக உறுதியளித்திருக்காங்க. இந்த சிறுவன் 6 நாய்களோட வளர்ந்திருக்கான். இப்போ பேசுவதற்கு பதிலா நாய்களைப் போல குரைப்பதன் மூலமாக மட்டுமே தொடர்பு கொள்கிறான். 2 வருடங்களா இவன் பள்ளிக்கும் செல்லவில்லையாம். மனித தொடர்பு குறைவாகவும் நண்பர்கள் இல்லாமலும் இருந்ததால இந்த 8 வயது சிறுவன் குரைப்பதன் மூலமா தொடர்பு கொள்ள கற்றுக்கொண்டிருக்கிறான். அக்கம் பக்கத்தில் சென்று உணவுக்காக பிச்சை எடுக்கக்கூடிய சிறுவனுடைய தாய் 6 நாய்களோட மணிக்கணக்கில் அவனை தனியா விட்டுவிட்டு வெளியே சென்று விடுவார் என அந்த சிறுவனுடைய வீட்டின் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சொல்லியிருக்காங்க. இந்த சிறுவனை படிக்க வைப்பதற்காக அவனுடைய தாயார் கல்விக்காக அரசாங்கத்திடமிருந்து 400 பாட் பணமும் பெற்றிருக்கிறார். இருந்தாலும் அந்த சிறுவனை அவங்க பள்ளியில சேர்க்கவில்லை. 1ஆம் வகுப்பிற்கு ஒரே ஒரு நாள் மட்டுமே சென்றிருக்கிறான். அதுக்கப்புறமா செல்லவில்லை. இலவச கல்விக்கான மானியம் பெற்றதிலிருந்து அவனுடைய தாயார் அவனை பள்ளிக்கு செல்ல அனுமதிக்கவில்லையாம். தாயோட நடத்தை மோசமா இருந்ததால அக்கம் பக்கத்தினர் தங்களுடைய குழந்தைகள் சிறுவனோட விளையாடுவதையும் தடுத்திருக்காங்க, சிறுவனோடு பேசுவதையும் தடுத்திருக்காங்க. இதனால அந்த சிறுவன் யாரிடமும் சரியா பழகவில்லையாம், பேசவும் கற்றுக்கொள்ளவில்லையாம். பெற்றோர் பராமரிக்காம இருந்தா பிள்ளைகள் எந்த அளவிற்கு வழி மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கு இதுவும் ஒரு உதாரணம்.